போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கற்பகநாதப் பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணி என் அழகில் சோதி என் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முல்லை நகர் அருள்மிகு கற்பகநாதப் பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சிவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம் பொருளைப் போற்றி திருநீர் அணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறது ஏறிய எம்பெருமான் இந்த மாறிலா கதவம் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணன் ஆபதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு கற்பகநாதப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மனம் மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு இதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக அருள்மிகு கற்பகநாதப் பெருமானின் தாமரை பொன்முடிதன்மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார்தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேலிருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்முழுதை வழுத்து சொன்மாலை ஏற்றருள் முடிவே போற்றி, அருள்மிகு கற்பகநாதப் பெருமான் கழலடிகள் போற்றி என பூக்களாலை தூவி துதித்து உள்ளம் களி கூறுகின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தப் பெருமானின் திருக்கடைக்காப்பாகிய முதலாம் திருமுறை தேவாரம் நூற்றி ஒன்பதாவது பதிகம் திரு சிரபுரம். பரிந்தவன் வன்முடி அமரர்க்காகி திரிந்தவர் புறமவை தீயின் வேவ பரிந்த வெஞ்சிலை விடித்தழுது அறத்தை தெரிந்தவன் வளநகர் சிரபுரமே. நீரணி மேனி என் நீர்மதியோடரணி சடையினன் அணி இளையோர் கூரணி நீந்து இனிதுரை குளிர்நகரம் சேரணி வளவயற் சிரபுரமே. அருமறை ஞான சம்பந்தந்தன் சிரபுர நகருரை சிவனடியை பரவிய செந்தமிழ் பத்தும் வல்லவ திருவொடு புகழ் மல்கு தேசினரே. திருவாசகம்.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவருக்கும் எந்தனுக்கும் வழிமுதலே நின் பழவடியார் திரள்வான் குழுமி கெழுமுதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழுவதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரசே. களைசொறி தரளக் குன்றிற்கதிர்நிலா ஒரு வாழ்வொங்க முளையரவு உமிழ்ந்த செய்ய மணிவெயில் ஒரு வாழ் மொய்ப்ப தலைகதிர் பருதியொடும் சந்திரன் தலைவட வாழவில் குடையணீகாதர் வெட்பையை கும்பிடச் சென்றாலுக்கும். திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பன்னிரண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பாச உண்மை அவையேதானேயாயிருவினையின் போக்கு வரவு புரியான நீக்கமின்றி நிற்கும் அன்றே. சதகம் செய்யாய் கரியாந்தொழும் வெள்ளினம் தேவையூர் போய் வையார் முழுவோய் திருவுள்ளம் இவ்வஞ்சனேனும் ஐயா விழிநீர் வெய்வுற அன்பினோடு கையால் தொழுது ஏத்தி நின் கூத்தினைக் காணுமாறே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கூழைக்கண்ணி கூரன் காண்க அவளந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கம் அடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு கற்பகநாத பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எல்லா மக்களும் எண்ணம் சொல் செயல்களாலே வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். வான்முகில் வழாது பெய்க மழிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். ஓம்.